ஒரே ரன் அவுட்டால மொத்தமாக மாறிடுச்சுங்க. நேற்று வந்து நம்ம எஸ்ஆர்எச் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஈஸியாக வந்து கேகேஆர் டீம் வந்து 13 ஓவரில் மேட்சை முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு மட்டும் தான் அதிரடி ஆட தெரியுமா, நாங்கள் உங்களோட பயங்கரமாகவே ஆடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து எஸ்ஆர்எஸ் டீமே போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க ஐபிஎல் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தாங்க குவாலிஃபயர் 1 வந்து நடந்துச்சு. நேற்றைய மேட்ச்சில் நம்ம எஸ்ஆர்எஸ் டீம் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சூஸ் பண்ணாங்க. எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா குறைஞ்சது 230 மேலே தான் அடிப்பாங்கன்னு தான் எதிர்பார்த்தாங்க. பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணாலே செம்மையாக வந்து ப்ளே பண்ணிருப்பாங்க. ஆனால் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே வந்து நம்ம டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா எல்லாம் 10 ரனுக்குள்ளே அவுட் ஆயிட்டாங்க. அதுவும் நம்ம டிராவிஸ் ஹெட் டக் அவுட் ஆயிட்டு போனாருங்க. பக்கம் நம்ம ராகுல் திரிபாதி வந்து பார்த்தீங்கன்னா தனி ஆளா போராடிட்டு இருந்தாருங்க. அவரும் 50 ரன் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ரன் அவுட் ஆயிட்டாரு. வந்து ரன் அவுட் ஆக வேண்டிய பாலே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம ராகுல் திரிபாதி வந்து ஈஸியாக ரீச் பண்ணிருக்கலாம். ஆனால் நம்ம ரசல் பாலை தடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நின்னுட்டாருங்க. ட்ரை பண்ண கூட இல்லைங்க, அப்படியே நடுப்பிச்சில் நின்னுட்டாருங்க. ஒருவேளை ஓடி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரீச் பண்ணிருக்கலாம். ராகுல் திரிபாதி அவுட் ஆனதும் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேன் கூட நின்று விளாடலங்க. கடைசியில் நம்ம கம்மின்ஸ் மட்டும் வந்து ஓரளவுக்கு அடிச்சாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே சரசரன்னு விக்கெட் வந்து விட்டுட்டாங்க. இந்த ரன் அவுட் மட்டும் ஆகாம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நேற்று வந்து எஸ்ஆர்எச் வந்து 200 ரனுக்கு மேல வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. ஒரே ரன் அவுட்டால மொத்தமா மாறிடுச்சுதாங்க சொல்லணும். நேத்தே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம ராகுல் திரிபாதி வந்து பாத்தீங்கன்னா ஓடி இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து இவ்வளவு கேவலமா தோத்துருக்க மாட்டாங்க. சரி ஓகே, நம்ம எஸ்ஆர்எச்சோட இந்த கேவலமான தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.